Welcome to Sasi media. So இந்த வீடியோவில் நம்ம வந்து ஓட்டிங் பார்ப்போம். அதுக்கப்புறமேட்டுக்கு நந்தினி அவர்கள் வந்து வெளியேறிட்டாங்க. நேற்று நைட்டே பார்த்துருப்பீங்க எபிசோடில் ஒரு மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் விளையாட்டுக்காக சொன்ன ஒரு வார்த்தையை எடுத்துக்கிட்டு ரொம்ப கத்திக்கிட்டு அதுவே வந்து மிட் நைட்லாம் வந்து ரொம்ப பயங்கரமாக வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. கனி அவர்கள் தான் வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நந்தினி விஷயத்துலேருந்தே ஆரம்பிப்போம். நந்தினியை பொறுத்த வரைக்கும் அவங்க வெளியிலேயே அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி தகவல்கள் கிடைக்குது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன விஷயத்த கூட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, அது எல்லாமே புரியுது. பட் பிக் பாஸ் வீட்டுக்கு இன்டர்வியூலாம் வச்சு தான் எடுத்திருப்பாங்க. பட் இந்த வீட்டுக்குள்ளே எல்லாமே வந்து அவங்க விளையாட்டாக சொன்னது தான். எஃப்ஜே, அந்த விக்கல்ஸ் விக்ரம் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க சிரிப்பாங்க சம்திங். அந்த விஷயம் சொன்னது வந்து அவங்க வந்து எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னு, நான் இப்போ சிரிக்கவே கூடாதா அப்படிங்கிற மாதிரி பர்சனலாக எடுத்துக்கிட்டு ரொம்ப அழுகுறாங்க. பட் எப்படின்னா வெளியிலேயே அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இஷ்யூ இருந்திருக்கு. பட் அப்படிப்பட்டவங்கள எடுத்திருக்க தேவையில்லை அப்படிங்கிறது தான். ஏன்னா இது எல்லாருடைய கேமையும் பாதிச்சிரும். ஏன்னா ஏற்கனவே தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அந்த வீட்டுக்குள்ளே. அதுவே ஒரு பெரும்பாடாக இருக்குது அவங்களுக்குள்ள. பாதி பேர் தூக்கம் இப்பயே போகுது. இவங்க வேற வந்து அழுதுகிட்டு இப்படி இருக்கும்போது மற்றவங்க டிஸ்டர்ப் ஆயிடுவாங்க, கேம் நடக்காது. கான்ட்ரவர்சி அப்படிங்கிற கேட்டகரியில் கூட நம்ம இதை வச்சு பார்த்தா கூட, இதனால பப்ளிசிட்டி ஏறுங்க அப்படின்னு பார்த்தா கூட, ஆனால் இது நாளுக்கு நாள் நெகட்டிவாக மாறிடும் அப்படிங்கிறதுனால அவங்கள வெளியேற்றிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் வருது. ப்ளஸ் இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க விஜய் சேதுபதி வந்தோடனே நாளைக்கு கண்டிப்பாக அவங்க கிளம்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான். ஏற்கனவே நிறைய பேர் அப்படி போயிருக்காங்க. ஜிபி முத்தெல்லாம் அப்படி தான் போனார் கமல் சாரை பார்த்துட்டு. ஸோ அந்த மாதிரி இவங்களையும் வந்து வெளியேற்றிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. எது எப்படி இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடு செட் ஆகாது. ஒரு சின்ன விஷயத்த அவங்க வந்து இப்படி எடுத்துக்கிட்டு அவங்க அழுகும்போது, இப்போ சபரியெல்லாம் நேற்று பயந்துட்டார். அவர் போய் ஆறுதல் சொல்கிறதுக்கு போய் உக்காடுறவங்கள கூட அப்படி கத்துனா வேற எதுவுமே பண்ண முடியாது அந்த வீட்டுக்குள்ளே. ஸோ அவங்களுடைய கேம் பாதி. ஏற்கனவே சபரி கமருதீன்லாம் தூக்கம் கிடையாது, தண்ணிக்காக அப்படியே முழிச்சிக்கிட்டு இருக்க அவங்கள போயிட்டு திரும்பவும் இந்த மாதிரி இஷ்யூ வந்து அவங்க திரும்ப உட்காந்து அழுதுகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தான் கஷ்டமாக இருக்கும். அதனால் அவங்க வெளியேறது நல்லது தான் என்னை பொறுத்த வரைக்கும். அவங்கள வச்சுக்க தேவையில்லை. ஏன்னா அவங்க இஷ்யூ அவங்க வெளியில் வந்து பார்த்துக்கிட்டோம். பட் இந்த வீட்டுக்குள்ளே பார்க்கும்போது நமக்குமே வந்து ஒரு மாதிரி இருக்குது. அவங்க மேலே கன்சிடர், என்னங்க இப்படி இப்படி இருக்காங்க, இப்படி அழுகுறாங்க, பாவம் இவங்கள போட்டு இது பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் தோணுமே தவிர மற்றவங்களுடைய கேமை நம்மளால் புரிஞ்சுக்கிட்டு அனலைஸ் பண்ண முடியாது. அது ஒரு பாதிப்பை உண்டாக்கும் அப்படிங்கிறதான் ஏற்கனவே வெளியில் இப்போ நேற்றே சொல்லியிருந்தேன். கர்நாடகாலாம் அதை சீசனை நிறுத்த ட்ரை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால அது தேவையில்லை. அதனால பிபி டீமும் அதை நீங்கள் ப்ரொமோவில் கூட பெருசாக அதெல்லாம் காமிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் எபிசோடில் வந்தது அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் வந்ததுன்னா கண்டிப்பாக ப்ரொமோவில் வரும். அவங்க ப்ரொமோவில் காட்டாமல் இருக்காங்க அப்படின்னும் போது அதை நம்ம வந்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறாங்க, அதை வச்சு கண்டிப்பாக அவங்கள வெளியேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங்குள்ளே வந்துடலாம். ஸோ ஓட்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா திவாகர் தான் இருபத்தி எட்டு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் வாங்கி ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுகள், அதாவது ஒரு லட்சத்தி நாற்ப நாலாயிரம் நானூற்றி எண்பத்தெட்டு ஓட்டுகள் வாங்கி முதல் இடத்துல இருக்கார். ஸோ இவருடைய ஓட்டுகள் கடைசி ரெண்டு நாளில் எகிரிடுச்சு. நேற்றெல்லாம் அவர் அவர் வழியாக கண்டென்ட் வந்துக்கிட்டு தான் இருக்குது. திவாகர் இல்லைன்னா இந்த வீக் வெளியில் தெரிஞ்சிருக்காது. பட் ஏதோ ஓரளவுக்கு ஹைப் ஏறி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து திவாகர் தான் காரணம். ஸோ அவர் கேம் பிளேயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி, கலையரசன் இவங்க மூணு பேரையும் ஃபுல்லாக நம்பிக்கிட்டு அவர் விளையாடுறாரு. பட் எதிர்காலத்தில் அவங்க கூட பார்வதிக்கு கூட கூட அவருக்கு ஒரு முட்டல் முதல் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் இவர் நல்லா தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. என்ன இவரை டார்கெட் பண்ணுற அந்த கேமை விட்டுருந்தாங்கன்னா இவருக்கு இவ்வளோ ஓட்டுகள் வந்திருக்காது. இவர் ரெண்டாவது இடத்துலையோ மூணாவது இடத்துலையோ அப்படியே தான் பின்தங்கி போயிருப்பார். பட் நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நடிப்பு அரக்கன், அந்த நடிப்பு அரக்கனுடைய தன்மைகள் தான் வெளிப்பட்டுக்கிட்டே இருந்தது. அதுவும் மூன்றாம் பிறை கமல் மாதிரிலாம் வேற நடிச்சு காமிச்சிக்கிட்டு இருந்தார். சரி, பார்க்கலாம் போக போக. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆதிரை, இவங்களுடைய ஓட்டுகள் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வாங்கி ஓ தொண்ணூற்றி நாலாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தாறு ஓட்டுகள். முதல் ரெண்டு நாள் அவருடைய ஓட்டு வந்து எதுவுமே பண்ணலை. அப்போ ஓட்டுகள் தாறுமாறாக குமிஞ்சுது. இப்போ கடைசி ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அவங்களுடைய கேம் நல்லா விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஆரம்பிக்கும் போது ஓட்டுகள் கம்மியாயிருச்சு. என்ன கணக்கில் ஓட்டு போடுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு திவாகருக்கு அவங்களுக்கு பிடிக்கல ஆகலை அப்படின்னு நம்ம நினைச்சா கூட திவாகருக்கு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு தப்பான விஷயம் நடக்குதுன்னா போய் அட்ரஸ் பண்ணுறாங்க. அது அந்த கெமி விஷயத்தில் போயிட்டு அப்படி பேசக்கூடாதுன்னு சொன்னது, என் இடுப்பை பார்த்தியான்னு சொன்ன அந்த விஷயத்தில் தட்டி கேட்டாங்க. நேற்று கேம் ஆடும்போது பார்வதி வந்து அவங்களுடைய அந்த பக்கெட்டில் இருக்க தண்ணி எடுக்க வரும்போது தட்டி விட்டது. இதெல்லாம் சூப்பரான கேம் பிளே தான். அதே போல் கமருதீன் கமருதீன் வந்து தூங்கிட்டாரு அப்படிங்கிறத கரெக்டான விஷயத்தை அட்ரஸ் பண்ணி நீ சமாளிக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் வந்து அவங்க கேட்டாங்க. அவங்க ஸ்டாண்டில் அவங்க கரெக்டாக நின் நிற்காததுக்கு காரணம் என்னன்னா வீட்டில் உள்ள யாருமே சப்போர்ட் பண்ணல கமருதீனை. இல்லை இல்லை ஆதிரையை கமருதீனுக்கு சப்போர்ட்டாக நின்னனால அவங்க அப்படியே விட்டுட்டாங்க. இல்லைன்னா தட்டி கேட்டிருப்பாங்க. ஸோ இவங்க வழியாக நிறைய கண்டென்ட் வர ஆரம்பிக்கும். இவங்க வந்து அடுத்து முதல் இடத்துக்கு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா வினயா பதினாறு புள்ளி முப்பத்தொரு பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க. ஓட்டுகளோட எண்ணிக்கை எழுபதாயிரத்தி பத்து ஓட்டுகள் இப்போ அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ வினயா பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுக்குள்ளே இருந்தப்போ கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. லக்ஸரி அந்த வீட்டுக்குள்ளே போன உடனே ஓரளவுக்கு கேம் விளாட்றாங்க. பார்வதி அவங்க கூட இருந்த அந்த முட்டல் மோதலுக்கு அப்புறம் பெருசாக கண்டென்ட் எதுவுமே இல்லை. பட் இதை தாண்டி வெளியில் நடக்கிற விஷயம், டாஸ்க்கு, இதுலெல்லாம் அவங்க வந்து கொஞ்சம் அட்ரஸ் பண்ணி இப்போ ஆதிரைக்கு குரல் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இவங்களும் குரல் கொடுத்தாங்கன்னா இவங்களுடைய கேமும் வந்து ஓட்டுகளும் இவங்களுக்கு அதிகமாகும். ஏன்னா மூணாவது இடத்துல இருக்கிறவங்க இன்னும் ரெண்டு இடம் தான், இன்னும் கொஞ்சம் கேம் நல்லா விளாண்டா அடுத்த ரெண்டு இடத்துக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. பிரவீன்ராஜ் இவரை பொறுத்த வரைக்கும் ஒம்பது புள்ளி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டுகள். ஓட்டுகளுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. ஸோ அதை நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர் வந்து திவாகர் கூட ஒரு முட்டல் மோதல், அது வெளியிலேருந்து இருக்கா இல்லை என்ன ரீசன் அப்படிங்கிறது தெரியல. அவர் வந்து எனக்கு பிடிச்ச நடிகரை அவர் வெளியில் கலாய்ச்சிருக்காரு, அதனால அவரை நான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசினார். ஸோ ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் அவருடைய வேலைகளை கரெக்டாக பார்க்குறாரு. கிச்சனில் தான் எப்போதும் இருக்கார். நேற்று டாஸ்க்குன்னு வந்தபோது கூட அந்த வீட்டுத்தலை அந்த டாஸ்கில் நல்லாவே விளையாண்டாரு. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த கேமில் வந்து எல்லாருமே அடிச்சு புடி இருக்கும்போது முதல்ல போய் தண்ணியை எடுத்துகிட்டு வந்து அந்த கேமில் ஜெயிச்சார். அது அது வந்து மிகப்பெரிய விஷயம். ரெண்டாவது இடம் தான் சம்திங் அவங்க கொடுத்தாங்க, இருந்தாலும் விளையாண்டாரு கரெக்டாக. அதே போல் ஆதிரை வந்து அந்த அவங்க பக்கெட்டில் ப்ரீ பா பார்வதி தண்ணியை எடுத்து அவங்க துணியை அலசலான்னு வரும்போது தட்டி விட்டாங்க. ஆனால் இவர் தட்டி விடலை, நீ ஜெயிச்சுட்டு போ, அப்படி விளையாண்டேன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னாரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த கேம் பிளான் ஓகே, எனக்கு நான் விளையாண்டதுக்கப்புறம் நீ அதை எடுத்துக்கிறியா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத நினச்சது வந்து சரியான ஒரு விஷயந்தான். ரெண்டாவது வந்து லைவ்ல கூட விக்கல்ஸ் அவருடைய ஒய்ஃபுக்கு பர்த்டேன்னும் போது சபரி வந்து கேட்டார், எல்லாரும் விஷ் பண்ணலாமா அப்படின்னா, அப்படி கேட்கக்கூடாது, ஆர்டர் தான் போடணும், சொன்னால் விஷ் பண்ண போகிறோம் அப்படின்னாரு. ஸோ இதெல்லாம் நல்லா வெளிப்படுது. பட் ஒன் ஹவர் ஷோவில் காட்டல. இந்த மாதிரி அவர் வந்து இந்த டார்கெட் பண்ணுற கேம் இல்லாமல் அவர் கேம் அழகாக விளையாட ஆரம்பிச்சாருனாவே அவருக்கு வந்து ஓட்டுகள் குமியும். அடுத்தது அப்சரா எட்டு புள்ளி தொண்ணூத்தொன்று, முப்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி இருபது ஓட்டுகள். வீட்டில் பொறுத்த வரைக்கும் எல்லார்ட்டையுமே நல்லா பேசுகிறாங்க. பார்வதி கூட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது. ஆனால் என்னன்னா, நேற்று போய் பார்வதிகிட்ட சொன்னாங்க, நீங்கள் எவ்வளோ சண்டையிலையும் வந்து வார்த்தைகளை கல கவனமாக பயன்படுத்தினீங்கன்னு. அந்த பொண்ணு சேர்த்த வாரி எல்லாருமேலேயும் இறைச்சிச்சு. பட் அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறனால அவங்களை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பேசுகிறாங்கன்னு தெரியல. பட் இந்த மாதிரி சேர்ந்து விளையாடுற கேம் அதை புரிஞ்சுக்கணும். யாரு கூட இருந்தால் நமக்கு வந்து நிறைய ஓட்டுகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அவங்க கனெக்ட் பண்ணுறாங்களோன்னு தோணுது. ஏன்னா விஜய் பார்வதி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு முகம், அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் நமக்கு ஓட்டு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம். பட் அந்த ஏன்னா அவங்களே வந்து திவாகரை கூட இருந்தால் நமக்கு ஓட்டு கிடைக்கும்னு நினச்சி தான் இருக்காங்க. ஸோ அதை வந்து அப்சரா கொஞ்சம் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு மற்றபடி அவங்க மேலே எந்த ஒரு புகாரும் வரல இது வரைக்கும். ஆனால் யாரையும் சாராமல் ஒரு விஷயத்தை கரெக்டாக அட்ரஸ் பண்ணி பேசினா கரெக்டாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லும்போது சரி விடுங்க அவங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் நீங்கள் கரெக்டாக வேடை பயன்படுத்துறீங்கன்ட்டாங்க. இப்போ விஜய் சேதுபதி வந்து நீ ஏமா பார்வதி அப்படியெல்லாம் பேசுனேன்னு கேட்டார்னா அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிரும் இல்லையா, அதுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து கலையரசன் ஏழு புள்ளி தொண்ணூத்தேழு பர்சன்டேஜ், முப்பத்தி நாலாயிரத்தி இரநூத்தி ஒன்று. ஸோ கலையரசன் பொறுத்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் லைட்டாக வெளியில் வராரு. எல்லா இடத்துலையும் அவரை பார்க்க முடியுது. முதல் ரெண்டு நாள்லாம் அமைதியாக இருந்தவர் இப்போ கொஞ்சம் வெளியில் வராரு. பட் திவாகர் பார்வதி இவங்க கூட வந்து அமைதியாக உட்காந்துக்கிட்டு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேமை சேஞ்ச் பண்ண வந்தீங்க, அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கலாம். யாரையும் சாராமல் அமைதியாக தனியாக ஒரு கேம் ஆடலாம் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அதுக்கப்புறமேட்டுக்கு பிரவீன் காந்தி ஏழு புள்ளி நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ், முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி சாரி எழுபத்தி ரெண்டு ஓட்டுகள் வாங்கி கடைசி இடத்துல இருக்கார்.
ஸோ இந்த வாரம் இவர் வெளியேறுவாரா அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஏன்னா நந்தினி வெளியேற போகிறாங்க, வெளியேறிட்டாங்க அப்படிங்கிற ரெண்டு நியூஸும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு வேகமாக. ஸோ அப்படி யாராவது ஒரு வே ஒரு வேளை வெளியேறிட்டாங்கன்னா நந்தினி, அவரை வெளியில் அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா ஆட்கள் வந்து பின்னாடி ஷார்ட்டேஜ் ஆகும். ஏன்னா இவரும் வந்து கொஞ்சம் பேசுகிற நிறைய பேசுகிறாரு. இந்த வீட்டுக்குள்ளே நிறைய பேசுகிறவங்க நிறைய அடி வாங்குவாங்க. அதனால் கான்ட்ரவர்சி உருவாகும் அப்படிங்கிறது.